விஜய் அவர்களை தொடர்ந்து சூர்யா அவர்களும் இப்போ கள்ளக்குறிச்சி விவகாரத்திற்கு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சிறிய ஊரில் ஐம்பது மரணங்கள் அடுத்தடுத்து நிகழ்வது புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலத்தில் கூட நடக்காத துயரம். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் தொடர்ந்து மருத்துவமனையில் இருக்கிறார்கள் எனும் தகவல் அச்சமூட்டுகிறது. அடுத்தடுத்து நிகழும் மரணங்களும் பாதிக்கப்பட்டவர்களின் அழுக்குரலும் மனதை நடுங்கச் செய்கிறது. விஷச்சாராயத்திற்கு அன்பிற்குரியவர்களை பலி கொடுத்துவிட்டு அழுது துடிப்பவர்களுக்கு எத்தகைய வார்த்தைகளில் ஆறுதல் சொல்லிவிட முடியும்? தற்போது அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், ஊடகங்கள், மக்கள் என அனைத்து தரப்பினரின் கவனமும் கவலையும் கோபமும் அதிகரித்திருக்கிறது. அரசும் ஆட்சி நிர்வாகமும் விரைந்து செயல்பட்டு இழப்பை குறைக்க போராடி கொண்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது. ஆனால் நீண்ட கால பிரச்சனைக்கு குறுகிய கால தீர்வு என்கிற இந்த வழக்கமான அணுகுமுறை நிச்சயம் பலனளிக்காது. கடந்த ஆண்டு இதேபோல விழுப்புரம் மாவட்டத்தில் மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை குடித்து இருபத்தி ரெண்டு பேர் பலியானார்கள். அரசு தீவிர நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தது. இப்போது பக்கத்து மாவட்டத்தில் அதே மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் குடித்து கொத்து கொத்தாக மக்கள் இறந்திருக்கிறார்கள். இப்போது வரை எந்த மாற்றமும் நிகழவில்லை என்பது மிகவும் வருத்தமளிக்கிறது. வாழ்வை மேம்படுத்துவார்கள் என நம்பி வாக்களிக்கும் தமிழ்நாட்டு மக்களை கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மாறி மாறி நம்மை ஆட்சி புரிந்த அரசாங்கங்களே டாஸ்மாக் வைத்து மக்களை குடிக்க வைக்கிற அவலத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மதுவிலக்கு கொள்கை என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் நேரத்து பேசு பொருளாக மட்டுமே முடிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சூர்யா அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் இந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க சூர்யா அவர்கள் அப்படின்னா, டாஸ்மாக்கில் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு குடித்து போதைக்கு அடிமையானவர்கள் பணம் இல்லாத போது ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும் விஷச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறார்கள். குடிக்கு அடிமையானவர்களின் பிரச்சனை என்பது தனிநபர் பிரச்சனை அல்ல, அந்த ஒவ்வொரு குடும்பத்தின் ஒட்டுமொத்த சமூகத்தின் பிரச்சனை என்பதை எப்போது நாம் அனைவரும் உணரப்போகிறோம். அரசாங்கங்களே குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்தி சொந்த மக்கள் மீது பல ஆண்டுகளாக நடத்தி வரும் வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும். குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்களை மீட்க மாவட்டந்தோறும் மறுவாழ்வு மையங்களை தொடங்கி அவர்களை குடிநோயிலிருந்து மீட்க வேண்டும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற அரசு எத்தகைய தொலைநோக்கு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறதோ அதேபோல குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களின் மறுவாழ்விற்கு முன்னுதாரணமான திட்டங்களை வகுத்து ஒரு இயக்கமாகவே செயல்படுத்த வேண்டும். அரசும் அரசியல் கட்சிகளும் தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டால் மட்டுமே இனி எதிர்காலத்தில் இது போன்ற அவல மரணங்களை தடுக்க முடியும். குறுகிய கால தீர்வை கடந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மதுவிலக்கு கொள்கையில் மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளை எடுப்பார் என மக்களோடு சேர்ந்து நானும் நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கிறேன். சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் விஷச்சாராயத்தை தடுக்க தவறிய ஆட்சி நிர்வாகத்திற்கு கடும் கண்டனம். இறந்த உயிர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல். மருத்துவமனையில் இருப்பவர்கள் மீண்டு வர பிரார்த்தனை. இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்நாளும் காப்போம். அன்புடன் சூர்யா அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கையில் சூர்யா அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ஏற்கனவே கள்ளக்குறிச்சிக்கு நேரில் போய் பார்த்துருக்காங்க, அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து அரசியலுக்கு வராத சூர்யா அவர்களும் இப்போ அதிரடியாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மாதிரி விஷால் அவர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களா வந்து பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வர்றது வந்து இப்போ ஆளும் அரசாங்கத்திற்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்கு. இதுல இருந்து இவங்க எப்படி இந்த ஒரு பேரை வந்து இவங்க காப்பாற்றிக்க போகிறாங்க? இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படிங்கிறத பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். பார்ப்போம், இதுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வை வந்து அரசாங்கம் கொடுப்பாங்க, நம்மளும் நம்புவோம். மேலும் நீங்கள் சூர்யா அவர்களுடைய இந்த அறிக்கை குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோ அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து சந்திப்போம் பல்வேறு வீடியோக்களில். நன்றி.